இவ்வளவு தொகுதி மறுவரை எதுக்கு திடீர்னு தென் மாநிலங்கள்லாம் பாதிக்கப்படும், வட மாநிலங்கள் பாதிக்கப்படும், இப்போ புதுசாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? வடகிழக்கு மாநிலங்கள் கூட பாதிக்கப்படும்னு ஏன் கணக்கில் எடுத்துக்க மாட்டேங்கிற? இதெல்லாம் தெரியலை. தெரியாதுன்னு ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு அரசியல் பண்ணணும். நம்ம செய்கிற சில நம்ம அதாவது தமிழக அரசு மீதான சில குற்றச்சாட்டுகளை மூடி மறைப்பதற்கு வேறு ஒரு உத்தியை கையாள வேண்டும். அதுக்கு ஒரு வழி கவர்மெண்ட் கேட்டு நரேந்திர மோடி பார்த்து பேசி முடிச்சுட்டு வாங்க. ஒன்றும் இல்லாததுக்கு எப்படி வேணால் பண்ணலாம் இல்லை. ஆனால் திடீர்னு தொகுதி மறுவரை பற்றி பிரச்சனை எழுப்புது மு.க. ஸ்டாலினுக்கு வேறு ஏதோ பிரச்சனை. தமிழக அரசுக்கு, தமிழக அரசு அரசியல்வாதிகள் இந்த இலங்கை பிரச்சனையிலேயே எப்படி அரசியல் பண்ணி அவங்க அந்த இனத்துக்கு கேடு விளைவித்தார்களோ, மறைமுகமாக கேடு விளைவிப்பதற்கு மறைமுகமான காரணமானார்களோ, அதே போல தான் இந்திய தமிழக மீனவர்கள் மீன்பிடி படகுகள், கப்பல்கள், ட்ராலர்களை யார் நடத்துகிறார்கள் என்ற கேள்வியெல்லாம் இருக்குது. ஆகையினால இதெல்லாத்தையும் ஒரு ஒரு செட்டில்மெண்ட் வரணும். நீங்கள் அரசியல்வாதிகள் படுற மிகப்பெரிய தவறு தமிழ்நாடு.
Realone Voice நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு முக்கியமான பல செய்திகளை பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து இந்த டீலிமிட்டேஷன் விவகாரம் குறித்து இங்க கூட்டுக்குழு தீர்மானம் பல மாநிலங்கள் 8 மாநிலங்கள் சேர்ந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம். இந்த தீர்மானத்தை நேரில் வந்து உங்கள்கிட்ட கொடுத்து பேசுவதற்கான ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும்னு கடிதம் எழுதியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல டீலிமிட்டேஷன் இப்போ எப்போ ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆரம்பிக்க போகிறாங்களா?
இல்லை, இன்னும் ஆரம்பிக்கல.
ஏதாவது டேட்டு ஆரம்பிச்சிருக்காங்களா? இல்லை மத்திய அரசு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? டீலிமிட்டேஷனை உடனே நாளைக்கு இன்னும் தொடங்க முடியாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் ஒன்று. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரை செய்கிறாங்களா இல்லையா தெரியாது. அப்படி ஒருவேளை மக்கள் தொகை அடிப்படை இல்லை, வேற ஒரு வழிமுறையில் தான் தொகுதிகளை வரையறை செய்கிறோம் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துனா அதுக்கு அரசியல் சாசனத்தில் திருத்தணும், சட்டம் கொண்டு வரணும் பார்லிமெண்ட்டில். ஏற்கனவே மத்தியில் உள்ள பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மற்ற கட்சிகளுக்கு எதிர்கட்சிகளுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது. இப்போ ஏழாம் பொருத்தம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இப்போ திடீர்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து எதிர்கட்சிகளை கன்வின்ஸ் பண்ணி திருப்திப்படுத்தி அந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியுமா? முடியாது. அது நிறைவேற்றி மக்கள் தொகையை நிறைவேற்றி மக்கள் தொகை பணியை பூர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும். அதெல்லாம் முடிச்சுட்டு பார்லிமெண்ட்டில் வச்சு டேபிள் பண்ணி அதுக்கு பிறகு அதன் அடிப்படையில் டீலிமிட்டேஷன் கமிஷன் என்று உருவாக்கணும். தொகுதி மறுவரைக்கான ஆணையம் அது உருவாக்கி அந்த உருவாக்கப்பட்ட அந்த ஆணையம் தன்னோட பணியை செய்யணும். அதுக்கு ஒரு 2-3 மாதம் ஆகும். 3 மாதம் 6 மாதம் ஆகிடும். இதுலேயே வந்து 1.5 ஒரு வருஷம் ஆகிடும். மக்களவைத் தேர்தல் இது ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிஞ்சிடும் அதுக்குள்ளே. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் டீலிமிட்டேஷன் வரும். இதுக்கே 1.5 வருஷம் ஆகும்போது 1.5 வருஷம் கழித்து ஆக போகிற ஒன்றுக்கு இப்போ இவர் என்னத்துக்கு ஆரம்பிக்கிறாரு போராட்டம்னு தெரியல. இன்னும் இப்போ கல்யாணமே ஆகலை, நிச்சயதார்த்தமே ஆகலை, பையனுக்கு இந்த பேர் வைப்பேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நகைப்புக்குரியதான் ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு தொகுதி மறுவரை எதுக்கு திடீர்னு தென் மாநிலங்கள்லாம் பாதிக்கப்படும், வட மாநிலங்கள் பாதிக்கப்படும், இப்போ புதுசாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? வடகிழக்கு மாநிலங்கள் கூட பாதிக்கப்படும்னு ஏன் கணக்கில் எடுத்துக்க மாட்டேங்கிற? இதெல்லாம் தெரியலை. தெரியாதுன்னு ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு அரசியல் பண்ணணும். நம்ம செய்கிற சில நம்ம அதாவது தமிழக அரசின் மீதான சில குற்றச்சாட்டுகளை மூடி மறைப்பதற்கு வேறு வழி உத்தியை கையாள வேண்டும். அதுக்கு ஒரு வழி. இதுக்கு துணை நின்றவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா, மற்ற மாநிலங்கள்லாம் வந்திருக்கு. ஏன் ஒரிசா வரல? ஒரிசா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற மாநிலங்கள் வரலையே. இவங்களுடைய கூட்டணியில் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தை முலாயம் சிங் வந்திருக்காரா? ஆர்ஜேடி வந்திருக்கா? தேஜஸ்வி வந்திருக்காரா? உத்தவ் தாக்கரே வந்திருக்காரா? திரிணாமுல் வந்திருக்காங்களா? இல்லையே. அப்போது உங்களுக்கு இதுலேயே ஒரு ஒருமித்த உணர்வு இல்லை. நீங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு நரேந்திர மோடி பார்த்து பேசி முடிச்சுட்டு வாங்க. ஒன்றும் இல்லாததுக்கு எப்படி வேணால் பண்ணலாம்ல. ஆனால் திடீர்னு தொகுதி மறுவரை பற்றி பிரச்சனை எழுப்புது மு.க. ஸ்டாலினுக்கு வேறு ஏதோ பிரச்சனை, தமிழக அரசுக்கு வேறு ஏதோ பிரச்சனை திசை திருப்ப ஒரு கருவியாக கேட்போம்.
இல்ல, இந்த கடிதத்துக்கு முதலமைச்சர் mk stalin அவருடைய கடிதம் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து மத்திய அரசாங்கம் பிரதமர் மோடி அவர்கள் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்களா? நீங்க சொன்னது போலதான் இந்த விஷயம் வந்து இப்போ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, தொடக்க புள்ளியா வைக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா பல மாநில கட்சிகளை கூப்பிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கறாங்க, கடிதம் எழுதுறாங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் இதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்பாயின்மெண்ட் கொடுப்பதற்கான?
அப்பாயின்மெண்ட்லாம் கொடுத்துருவாங்க. வந்து பார்க்கறது இல்லை, என்ன இருக்குது? ஒரு முதலமைச்சருக்கு பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரு, 4-5 பிரைம் முதலமைச்சரோடு போய் பார்ப்பார், டீ சாப்பிடுவார், வருவார், அவ்வளோ. லெட்டர் கொடுப்பார், ஃபோட்டோ எடுத்துப்பாங்க, நான் பார்க்குறேன்னு சொன்னார். முதலமைச்சர் பிரதமர் அவர்கள் இது குறித்து ஆலோசனை செய்வதாக கூறியிருக்காருன்னு இவர் பேட்டி கொடுப்பார், வந்துடுவார், அவ்வளோதான். பிரதமரால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. டீலிமிட்டேஷன் என்கிற நடவடிக்கை செய்ய வேண்டிய தன்னாட்சி மிக்க, தன்னாட்சி அதிகாரம் படைத்த டீலிமிட்டேஷன் கமிஷன், தொகுதி மறுவரை ஆணையம் தான் செய்ய முடியும். அதுவே உருவாகலை. நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு ஒரு கமிஷன் செட்டப் பண்ணி அதுக்கு முழு அதிகாரம் கொடுத்து, அது முழு அதிகாரம் அரசியல் அமைப்பு சட்டப்படி கொடுத்தாகணும். அது உருவாகி அது அதிகாரம் பெற்று அதுக்கப்புறம் அதுதான் முடிவு எடுக்கும். இவர் முடிவு எடுக்க முடியாது, பிரதமர் முடிவு எடுக்க முடியாது, amit shah முடிவு எடுக்க முடியாது. ஆக இது இந்த அடிப்படையில் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். திமுக அரசுக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சாலும் இப்படி பண்ணுவாங்க, செய்வாங்க. பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுப்பார், பேசுவாங்க, மகஜரும் கொடுப்பாங்க, வருவாங்க, அவ்வளோதான். நீட்டு கொடுத்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகளில் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். எது சாத்தியம் சாத்தியமில்லை என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இப்போ சட்டமன்றத்துல மீண்டும் இந்த katchatheevu தீர்மானம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றக்கூடிய வேலைகள்ல இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
katchatheevu வந்து அடிக்கடி பேசப்படுகிற ஒரு பொழுதுபோக்காக தான் நினைக்கிறேன். ஒரு நாட்டினோட ஒரு எல்லை, ஒரு பகுதியை இன்னொரு நாட்டுக்கு கொடுத்தாச்சு, மறுபடியும் மறுபடியும் அதை கேட்போம், மீட்போம், கேட்போம் அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு புரியல. ஈழத்தில் பல்வேறு பிரச்சனைகள் கொதித்து கொண்டிருந்த காலத்தில் கூட இந்தியா அமைதிப்படை அனுப்பிச்சது. அந்த அமைதிப்படை எதிர்த்தவரும் கலைஞர் கருணாநிதி, திமுக அரசாங்கம் தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போவே இந்த மாதிரி கோரிக்கைகளில் முன் வச்சிருந்தா 89 ஆட்சி இருந்தது யார்? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அப்போவே katchatheevu பற்றி பேசிக்கலாமே. இந்திய படை அங்கே இலங்கையிலே இருக்கிறது, போராடி katchatheevu ஆயுத போராட்டத்தில் வென்று மீட்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரா? ஏன் அப்போ கண்டுக்கவே இல்லை? திடீர்னு katchatheevu வந்தது. 1991 ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்து முதல் முறையாக வந்தபோது எழுப்பின பிரச்சனை இது. அது இனிமேல் சாத்தியமற்றது. katchatheevu கொடுத்தாச்சு, திரும்ப திரும்ப அதை வாங்க போகிறோங்கிறதும் திமுக தான் அதை கொடுத்தது. இது பிரச்சனையே தேவையில்லை. வேறு ஏதாவது வழி இருக்கா? மீன் வளத்தை பெருக்குவதற்கும் மீனவர்களுக்கு மாற்று வழி என்ன என்று கண்டறிய வேண்டும். இதே கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் அவர் என்ன சொன்னார்? நமது மீனவர்கள், தமிழக மீனவர்கள் எல்லை கடந்து சென்று மீன் பிடிப்பதும் ஒரு தவறு அப்படின்னு அவர் சுட்டி காட்டிருக்கார். கருணாநிதி சொல்லி சட்டப்பேரவையில் பதிவாக இருக்கிறது. அப்போ எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் அவர் பேசலை. ஏன் பேசலைங்கிறது எனக்கு வந்து வேறு காரணம், அது விவாதிக்க முடியாத காரணம். ஆனால் இந்த katchatheevu மீட்பது என்பதெல்லாம் தீர்மானம் போட்டு ஒரு செய்தியாக பேப்பரில் வர்றான், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் இருப்பதாக தெரியல.
இல்லை, இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்னது போலதான் தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக தாக்கப்படுறாங்க. இலங்கையில உள்நாட்டு போர் முடிந்த பிறகும் இந்த தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படக்கூடிய நிகழ்வுகள், சிங்கள கடற்படையினால் பாதிக்கப்படக்கூடிய நிகழ்வுகள் தொடர்கதையாக இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த தீர்மானம் நிறைவேற்றும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்களே.
ரொம்ப அபத்தமானதாக நான் நினைக்கிறேன். தமிழக மீனவர்கள் எல்லையை கடந்து மீன்வளம் நிறைந்த அவர்களது எல்லை பகுதியில் மீன்களை பிடிக்கிறார்கள். இந்த கருத்தை கலைஞர் கருணாநிதி சட்டப்பேரவையில் சொல்லியிருக்கார், நான் சொல்லலை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழக மீனவர்கள் வந்து எல்லை கடந்து இந்த மாதிரி மீன் பிடிக்கிறாங்கன்னா இலங்கை அரச கடற்படை ஏன் பிடிக்குது? ஒன்று ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அங்குள்ள யாழ்ப்பாண மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். யாழ்ப்பாண ஈழ மீனவர்கள், இலங்கை தமிழ் மீனவர்கள் அவங்க தங்கள் பகுதியில் மீன் பிடிக்கும் போது தமிழக மீனவர்கள் வந்து மீன்களை அள்ளி செல்வதாக ஒரு புகார் உண்டு, பதிவாகி இருக்கிறது.
அது ஒரு காரணம். அவங்க வேறு வழி எங்கே புகார் சொல்லுவாங்க? அவங்க நாட்டில் சொல்லுவாங்க. அவங்க நாட்டு கடற்படை என்ன பண்ணும்? தமிழக மீனவர்களை பிடிச்சிட்டுவோம். இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்க, இதுக்கு என்ன கான்கிரீட்டாக தமிழக அரசாங்கம் இதுவரையில் எடுத்தது? போய் கோரிக்கை விடுறாங்க, கோரிக்கை போராட்டம் இதுவே நடத்திட்டு என்ன பிரயோஜனம்? ஒன்று கவனிக்கணும், பாஜக அரசாங்கம் வந்த பிறகு மீனவர் சுட்டு கொல்லப்படுவது குறைந்திருக்கு, ஆல்மோஸ்ட் இல்லை. ஒரே ஒரு சம்பவம் தான் எனக்கு நினைவு. 10 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு, 11 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் துப்பாக்கி சூடில் பிடிச்சிட்டு போகிறாங்க, படகு பண்ணுறாங்க, படகை பறிமுதல் பண்ணுறாங்க, வலையை பறிமுதல் பண்ணுறாங்க, மீனவர்களை கைது பண்ணுறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க. அதுதான் நடக்குது. அப்போ குற்ற சம்பவங்கள் தானே இது. நம்ம தமிழக மீனவர்களை குற்றம் சொல்கிறதா இல்லை, அது அவர்களுக்கு சரியான வழிகாட்டலை தமிழக அரசியல்வாதிகள் செய்வதில்லை. தமிழக அரசியல்வாதிகள் இந்த இலங்கை பிரச்சனையிலேயே எப்படி அரசியல் பண்ணி அவங்க அந்த இனத்துக்கு கேடு விளைவித்தார்களோ, மறைமுகமாக கேடு விளைவிப்பதற்கு மறைமுகமான காரணமானார்களோ, அதே போல தான் இந்திய தமிழக மீனவர்கள். ஆக அதே விஷயத்தில் என்ன பண்ணீங்க நீங்கள்? இருக்கிற மீன் வளத்தை பெருக்குவது, மீன் வளம் இலங்கை பகுதிகள் அல்லாத பிற இங்கே என்ன மாதிரி இடங்களில் மீன் வளம் அதிகமாக கிடைக்கிது, இதை பற்றி ஒரு கண்டறிந்து தமிழக மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்தை வளப்படுத்துங்களேன். ஏன் அதை செய்ய மாட்டேன்றீங்க? ஒன்று. இப்போ உடனே குஜராத்துன்னு சொல்லுவாங்க. அந்த குஜராத் மீனவர்கள் இந்திய மீனவர்கள் சொல்கிறாங்க, இவங்களே தமிழக மீனவர்கள் சொல்கிறீங்க. நான் அதை கூட பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கல. ராமேஸ்வரம் மீனவர்கள் என்று கூட சொல்லுங்க. ராமேஸ்வரத்தின் மீனவர்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு, ஏன் மற்ற மாணவ மீனவர்களுக்கு பாதிப்பு இல்லை? தமிழ்நாட்டு இப்போ சென்னையில் இருக்கிற மீனவர்கள் இருக்காங்க, கடற்கரையில் கிழக்கு பக்கம் நிறைய தூரம் போகிறாங்க, மீன்களை பிடிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலும் நெறிப்படுத்துதலும் தமிழக அரசு செய்வதில்லை, தமிழக அரசியல்வாதிகள் செய்வதில்லை. அதுதான் பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனை இப்படியே இருக்கணும். அதுக்கு பின்னாடி வேறு ஏதோ சில காரணங்கள் இருப்பதாக சொல்லப்படுது, அது உறுதிப்படாத செய்தி, அதனால் சொல்ல முடியாது. அந்த மீன்பிடி படகுகள், கப்பல்கள், ட்ராலர்களை யார் நடத்துகிறார்கள் என்ற கேள்வியெல்லாம் இருக்குது, தெரியல நமக்கு. ஆகையினால இதெல்லாத்தையும் ஒரு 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 செட்டில்மெண்ட் வரணும். நீங்கள் அரசியல்வாதிகள் பெற்ற மிகப்பெரிய தவறு, தமிழ்நாட்டுக்கும் காவிரி பிரச்சனை வந்ததுன்னா தமிழ்நாட்டு விவசாயிகளும் காவிரி, அதாவது கர்நாடக விவசாயிகளும் ஒன்றாக பேசணும்னு முன்னுக்கு வந்தாங்க பல ஆண்டுகளுக்கு முன்பு. அது அப்படியே அமுக்கிட்டாங்க. ஏன்னா பேசிட்டா பிரச்சனை தீர்ந்துடும், பிரச்சனை தீர்ந்தால் நம்ம அரசியல் பண்ண முடியாது, இதுதான் நோக்கம். அதே மாதிரி ரெண்டு தரப்பு தான், கர்நாடக அரசியல்வாதிகளும் தமிழ்நாட்டு அரசியல் காவேரி வச்சுட்டு பிஸ்னஸ் அரசியல் வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு. இதே நிலைமை தான் நான் சொல்கிறேன். இலங்கை தமிழ் மீனவர்களை அழைச்சி தமிழ்நாட்டு ராமேஸ்வரம் மீனவர்களை அழைச்சி ரெண்டு பேரும் உட்காந்து பேச வச்சா பிரச்சனை தீரும். katchatheevu வேண்டாம், மிச்சத்தீவும் வேண்டாம், பிரச்சனைகள் தீர்வதற்கு வழி இருக்குது. ஆனால் ஏன் செய்ய மாட்டேனுங்க? அப்படி செய்தால் அரசியல் பண்ண முடியாது, அதுதான் காரணம்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.